அன்புள்ள Kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, தினமும் YouTube comments, WhatsApp message, Facebook எல்லாத்துலேயுமே கேட்குறது, பிஜேபி ஜெயிக்குமா, இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா, மோடி திரும்பவும் பிரதமர் ஆவாரா, திமுக எத்தனை சீட்டுகள் வாங்கும், அதிமுக எத்தனை சீட்டுகள் வாங்கும், அதுக்கப்புறம் முக்கியமாக அண்ணாமலை, திரு அண்ணாமலை அவர்கள் ஜெயிப்பாங்களா, பிஜேபியினுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும், எவ்வளோ சீட்டு வாங்குவாங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களே போயிட்டுருக்கு. இந்த வாட்டி வந்து சட்டமன்ற தேர்தல், அதாவது இப்போ கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் ஒரு தெளிவான ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிது. அதாவது மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய ஒரு ஜாதகம், அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம், இரண்டு ஜாதகங்களையும் ஒரு கம்பேர் பண்ணுறப்போ சனிதிசாவோட கம்பேரிசன் ரெண்டு பேருக்குமே அப்போ சனிதிசா தான் நடந்தது. மேக்சிமம் எடப்பாடி பழனிசாமி ஐயா தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை நான் வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்ல, சனிதிசா சூரிய புத்தி நடக்கக்கூடிய காலகட்டம் அவருக்கு நல்ல நல்ல உச்ச பலத்தில் சனி சிம்ம லக்னத்துக்கு உட்கார்றதுனால அவர் தான் வெற்றி பெறுவார்னு சொன்னால் அதை பற்றி இப்போ போட்டிருந்தேன். அப்போ எனக்கு தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுது. அப்போ அதனால் நம்மளால் அந்த பலத்தை வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்போது ஒரு தலைவருக்கு ஒரு ஈக்குவலிட்டியாக ஒரு தலைவர் இருக்கும் பொழுது, நான் இதுக்கு முன்னாடி க அதாவது மறைந்த முன்னாள் முதல்வர்கள் கரு கருணாநிதி அவர்களும் சரி, ஜெயலலிதா அவர்களும் சரி, அந்த ஈக்குவலிட்டி அந்த ஜாதகம் இருந்தது, இவங்களா அவங்களான்னு சொல்கிற அளவுக்கு. அப்போது இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் சட்டமன்ற தேர்தலையும் சனி மகா திசாவில் குரு புத்தி அவரும் இவர் சூரிய புத்தியும் சொன்னாங்க. குரு புத்தி இருக்கிறனால ஜெயிப்பாங்க அப்படின்னாங்க. ஆனாலும் நாம் இல்லை வந்து அப்படி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மூணில் இரண்டு பங்கு வாங்குவாங்கன்னு சொன்னேன், அதே மாதிரி வாங்கினாங்க. அப்போ நிறைய அதுக்கான ஆய்வுகள். ஆனால் அதுக்கப்புறம் தேவையில்லாத கட்சிக்காரர்களால் நம்ம நம்மளை ஓட விட்டது, ஐடி விங்கு நம்மளை குறி வச்சது, இப்படியெல்லாம் நிறையா முன்னத்த நாள் ராத்திரி வரைக்கும் தூங்க விடாமல் பண்ணது, இப்படி ரொம்ப சித்திரவதைகளும் அனுபவிச்சிட்டேன். அதனால் இது என்னடா இது ஒரு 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 இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஏன்னா ஒருத்தர் நேரடியாக அட்டாக் பண்ணால் கூட தெரியல, ஆனால் தான் சார்ந்த கட்சி தலைவர் தோத்துருவார் அப்படிங்கிறத ஒருத்தரால் ஜீரணிக்கவே முடிய மாட்டேங்கிறத நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்போ நம்ம அது என்ன சொல்ல முடியும்? சரி, சொ அதை சொல்லலைன்னா சொல்லலைங்கிறீங்க, சொன்னால் ஆளுக்கு ஒரு கட்சிக்குள்ளே தான் இருக்க போகிறீங்க. இப்போ அது இல்லாமல் மாற்றாக அடுத்தது மூணாவதாக வேகமாக வந்து அண்ணாமலை அவர்கள் முன்னேறி ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. இது ரெண்டாவது மூணாவது பொசிஷனுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கு. அப்போ ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயமாக இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் என்னுடைய அமைப்பு பிரகாரம் திரும்பவும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான், ஏன்னா மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய ஜாதகத்துக்குள்ள சனி திசாவை அவர் கடந்து புதன் மகா திசாவுக்குள்ள அவர் என்ட்ரி ஆகி கேதுவுக்குள்ளேயே வந்தாச்சு, புத்திக்குள்ளே கேதுவை சம்மந்தப்பட்டு போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்போ வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிக மிக சொற்பமாகவே அதிமுகவுக்கு இருக்குது அப்படிங்கிறத என்னோட கணக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொருடைய ஜாதகமும் எடுக்கும் பொழுதும் நாற்பது பேருக்கு அப்படி எடுத்து பார்க்க, ஒரு சாம்பிளாக ஒருத்தர் எடுத்தாலே தெரிஞ்சிடும். ஏன்னா அரியணை யோகத்தில் வச்சு பார்க்கும் பொழுது வந்துடும். அப்போ கொஞ்சம் ஒரு சிரமமான ஒரு கட்டமாகத்தான் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ஏற்றமான ஒரு டைமாக இது இல்லை அப்படிங்கிறது திரும்பவும் நான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு எனக்கு ஜாதகத்துக்குள்ளே. சரி, அப்படிங்கிறப்போ ஸ்டாலின் அவர் சீஃப் மினிஸ்டர், அவருக்கு எப்படி இருக்குன்னா அவருக்கு இன்னுமே சனி திசா தாங்க நடக்குது. அப்போ சனி திசா சூரிய புத்தி சந்திர செவ்வாய் கடந்து ராகு வந்தாச்சு. அப்போ இந்த லக்னத்துக்கு சனி மூணாம் இடங்கிறது நட்பெயர், சன்மானங்கள், எதிர்பாராத கௌரவங்கள், அதிகப்படியான வளர்ச்சிகள் அப்படின்னு போகிறது. சில பேர்த்துக்கு இதை சொன்னாலும் பிடிக்காது. ஏன் அப்படின்னா மாற்று கட்சிக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க, ஆனால் நாம் எந்த கட்சிக்குள்ளேயும் சப்போர்ட் பண்ணி பேசுறது இல்லை. ஜாதகத்துக்குள்ளே மூணுல சனி, இந்த லக்னத்துக்கு ஆப்போசிட்டாக வேலை பார்க்குறவர் சிம்மத்துக்கு யார்? இந்த சனி. ஆனால் அவர் இங்கே விபரீத ராஜயோகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அது உச்ச பலத்துக்குள்ளே உட்கார்றார். அப்போ ராகு அப்படிங்கிறவரும் அவர் லாபத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப எளிதாக போயிடுது. அப்போது அப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது சீட்டு அப்படிங்கிறது குறைந்தது முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறுலாம் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. மிச்சம் இருக்கிறதெல்லாம் கடும் போட்டின்னு சொல்லிக்கலாம் ஒழிய நம்ம நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறோம். முப்பத்தஞ்சு ஒரு சாலிட் எவிடன்ஸாக சொல்லிக்கிறோம். அதிகமான வெற்றி வாய்ப்புகள் திமுக அணிகளுக்கு தான் இருக்குது. மேலே அப்படின்னு எடுக்கும் பொழுது இங்கே மோடி அவர்களுடைய ஜாதகம் அதுக்கு ஈக்குவலான ஒரு ஜாதகம் வேணும். மோடியுடைய அவர்களுடைய ஜாதகம் பிரதமர் அவர் வலிமையான ஒரு தலைவர், தேசத்தை ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நிறைய முயற்சிகள்லாம் எடுத்திருக்காரு. பழைய ஒரு பாரதத்திலிருந்து ஒரு புதுசாக ஒரு ஒரு வடிவமைப்பு, ஒரு ஒரு மத ரீதியாக ஒரு சித்தாந்த ரீதியாக அது ஒரு கணக்கு. அப்போது இரண்டுமே இரண்டு பிரதிபலிப்புகள் இருக்கும், அதை நம்ம மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா ஒரே மாதிரி பேட்டர்னில் தான் ஒரு மன்னன் போகணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தரும் எப்படியாவது போகணும் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த முப்பது ஆண்டுகளாகவே அவருக்கு ஒரு ஏறுமுகமாகத்தான் ஜாதகம் இருக்குது. இப்போவும் ஏறுமுகம்தான், அதுலேயும் மாற்றுக்கருத்து இல்லை. நாம் வந்து அவருடைய ஜாதகத்தை நம்ம குறைத்தே மதிப்பிடவே முடியாது. ரொம்ப அருமையான ஜாதகம், யோக பலமான ஜாதகம், ஒரு அரசன் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு ஜாதக அமைப்பு. இதில் ரெண்டு மூணு ஜாதக அமைப்புகள்லாம் வருது. விருச்சிக ராசிக்கு நீசபங்க யோகத்துக்குள்ளே சில பேர் போடுறாங்க, சில பேர் தனுசுக்கு போடுறாங்க. இருந்தாலும் வந்து பலம் நல்லா இருக்குது. சந்திர திசாவெல்லாம் முடிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கார். அப்போது நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சுக்கிட்டு, அதாவது மோடி அவர்கள் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அவர்களுடைய ஜாதகம் இப்போவும் நல்லா தாங்க இருக்குது. இப்போவும் அவருடைய ஜாதகம் எந்த விதத்திலையும் கெட்டு போகலை, ரொம்ப பலமாகத்தான் இருக்குது.
அதுக்காக அவரை வெற்றியாளராக நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு எதிர்ப்புறமாக ஒரு தலைவர் வேணுமில்ல, புரியுதுங்களா இல்லையா? ராகுல் காந்தி தலைவரான்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரதமர் வேட்பாளர் அல்ல. அரியணை யோகம் அவருக்கு இல்லை, இப்போ வாய்ப்பே இல்லை, அரியணை யோகங்கிறது அவருக்கு வரல. அப்போ அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு தலைவருக்கு அந்த பிரதமர் யோகம் இருக்கலாம். நாம் அதை கணிக்காமல் மோடி பிரதமராவார் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் இங்கே வந்து சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, அவங்க மோடி அவருடைய ஜாதகம் ரொம்ப ஒரு லீடு பாயிண்ட்ல தான் இருக்குது, அதில் மாற்றே இல்லை. அப்போ எதிராளியினுடைய ஜாதகத்தை கணிக்காமல் ஒரு ஜோடர் முழுமையாக வந்து இவர் ஜெயிச்சிடுவார் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒன் சைடில் பேசுகிற மாதிரி ஆகிடும். ஒரு இவர் தான் இவருக்கு ஈக்குவல், இவர் தான் இவர் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அப்போ நம்ம ஒரு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, தசா புக்தி சரியாக இருக்குது. ஏன்னா நான் உங்களுக்கு இப்போ கூட சொன்னேன், அதாவது வந்து இப்போவும் என்னால் உங்களுக்கு ஈக்குவலிட்டி காட்ட முடியுது. அதாவது யாருக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் ஒரு ஈக்குவலிட்டி காட்ட முடியுது. ஒரு புதன் திசா போயிட்டுருக்கு, இங்கே சனி திசா போயிட்டுருக்கு, இது ஈக்குவலிட்டி காட்டி அந்த பலத்தை என்னால் சொல்ல முடியுது. ஆனால் எதுக்காக இருக்கவங்க யாருன்னே தெரியாமல் இருக்கும்போது அது யார் அவங்க அப்படிங்கிறத முடிவே ஆகலை. அப்படிங்கிறப்போ அப்போ நாம் ஒருத்தரை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லும் பொழுது எதிராளியினுடைய பலம் பலவீனத்தை நாம் அறியாமல் சொல்லக்கூடாது. அதனால் வந்து இப்போ இருக்கிற பொசிஷனுக்கு இவர் தான் லீடு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்ம வந்து ஒரு நாளைக்கு அந்த இதிலிருந்து யார் வேணாலும் திடீர்னு அவங்களுக்கு ஒரு ராஜயோகம் இருந்து இருக்கலாம், நாம் இல்லைன்னு நான் மறுக்கலை இந்தியா கூட்டணியில். ஆனால் ஜாதக கணிக்காம பேச முடியாது. அதனால தான் திரும்பவும் அந்த வந்துடுவார் வந்துடுவார் அப்படின்னு. ஆனால் போன முறை வந்து ராகுல் காந்தியை பிரதிநிதிப்படுத்தங்காட்டி அது தெளிவாக பேச முடிஞ்சுது. இந்த டைமில் அந்த டாப்பிக்கே இல்லை. அதனால் மிகவும் கடினமான ஒரு விஷயமாக அது இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆனால் லீடு அப்படிங்கிறது, அதாவது மோடி அவர்கள் தான் லீடாகவே வந்து ஜாதக ரீதியாக இருக்கார். ஆனால் மாற்று வேட்பாளர்கள் இல்லாத, ஜாதகம் இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா இவரை உயர்த்தி இவர் தான் ஜெயிப்பார், இவர் தான் பிரதமர் ஆவாங்கிறது சொல்ல முடியாத நிலையில தான் நான் இருக்கிறேன். இதுதான் விஷயம். சரி, அடுத்ததாக வரலாம். ரொம்ப எல்லாரும் கேட்கறது திரு அண்ணாமலை. இதில் ஏகப்பட்ட அபிப்பிராய பேதங்கள் இருக்குதுங்க. ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு போடுறாங்க, ஒருத்தர் அவர் ஆயில் நட்சத்திரம், கடகராசி ஆயில் நட்சத்திரம், ஒருத்தர் சிம்ம லக்னத்துக்கு போடுறாங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்துக்கு போடுறாங்க. அப்போது இதில் வந்து அபிப்பிராய பேதங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஜாதகமாகவே அதை பேச முடியல. இப்போ அண்ணாமலை ஜெயிப்பார் அப்படின்னா ஒரு குரூப்பு எதுக்கால பாய வரும் என் மேலே. அண்ணாமலை தோற்று விடுவார் அப்படின்னு சொன்னாலும் அப்பவும் ஒரு குரூப்பு வந்து அடுத்த ஒரு எதிர்காலம் நீங்கள் எப்படி சொல்லலாம், நீங்கள் நான் பார்க்குறேன், வெயிட் பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு அப்படி ஒரு குரூப்பும் வருவாங்க. அப்போது ஒரு உறுதியான உறுதிப்படுத்தப்பட்ட ஜாதகமாக, அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் மாதிரியோ, ஸ்டாலின் அவர்கள் மாதிரியோ, எடப்பாடி அவர்கள் மாதிரியோ, அதே மாதிரி அதாவது வந்து இந்த இந்த தலைவர்கள் எல்லாம் இரு ஒரு ஜாதகம் வந்து இதுதான் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனால் இவருக்கு வந்து அந்த மாதிரி வரல. இப்போ கன்னியா லக்னத்துக்கு நான் எடுத்துட்டு ஆயில்யத்துக்கு எடுத்து பார்த்தேன் அப்படின்னா, நான் ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன், இதை வச்சு சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இது உண்மையா இல்லையாங்கிறது என்ன, ஏன்னா கன்னியா லக்னத்துக்கு நான் எடுத்து ஆயில்யம் எடுத்தேன்னா அது இன்னமும் சூட்டே ஆக மாட்டேங்குது. அதாவது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்குற அளவுக்கு ஜாதகம் வருது. ஆனால் கர்ண ஜா கர்ணன் அப்படிங்கிற அந்த ஒரு மகாபாரதத்தில் எப்படி சொல்கிறாங்க, கர்ணன் எப்படி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது அவருக்கு எல்லா பலமும் இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் கர்ண ஜாதகம் கடைசி நேரத்தில் விழுந்த மாதிரி இந்த கன்னியா லக்னத்தில் இவர் ஒருவேளை பிறந்திருந்தால், கன்னியா லக்னம் கடகராசி ஆயில்யத்தில் பிறந்திருந்தால் கர்ணன் மாதிரி தான். ஆனால் கடைசி நேரத்தில் வெற்றி அர்ஜுனுக்கு போன மாதிரி கணக்காகி போயிடுது. அதனால் நம்ம கன்னியா லக்னத்தை வச்சுக்கிட்டு பேசணும்னா இது வந்து இனி அதுதான் தெரியும், இனிமேல் தான் இது இதுவா அதுவாங்கிறதே நமக்கே புரியும். சிம்ம லக்னமாக இருந்தால் இந்நேரம் அவர் ஒரு எம்எல்ஏவாக ஆயிருக்கணும், அதான் கணக்கு. இந்நேரம் அவருடைய பொசிஷன் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கணும். அப்போ கன் அப்போது நட்சத்திரமும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்யத்துக்கு வதையாக வரக்கூடிய நட்சத்திரங்களில் தான் நடப்பே வந்திருக்குது. அப்போ ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அவருக்கு வாக்குப்பதிவு மதியம் வரைக்கும் சிறப்பாக அவருக்கு வந்திருக்குது. ஆனால் மதியத்துக்கு மேலே வதையாக போயிடுது. அதே மாதிரி எலெக்ஷன் டேட்டு அனௌன்ஸ்மெண்ட் வர்ற இடமும் வந்து பார்த்திங்கன்னா பரணி, அதாவது சுக்கிரன் நட்சத்திரத்தில் வர்றதுனால அதுவும் வதையாக வருது. அதனால் கடும் போராட்டமாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறத கணக்கு. அப்போது திரு அண்ணாமலை அவர்கள் ஜாதகத்தை எப்படி நம்ம கணிக்கிறோமோ அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர் ஜாதகத்தையும் நாம் பார்க்கணும். அதே மாதிரி குறிப்பாக வந்து திமுக வேட்பாளர் அவருடைய ஜாதகத்தையும் நாம் ஆய்வு செய்யாமல் பேசக்கூடாது. அப்போ இங்கே வந்து இப்போ சிம்ம லக்கணமா கன்னியா லக்கணமான ஒரு குழப்ப நிலை இருக்கிறதுனால இங்கே முடிவுகள் நம்ம பெருசாக பேச முடியறதில்லை. கன்னியா லக்னம்னு நிறைய பேர் பேசுகிறத வச்சு அடிப்படையாக சரி ஒரு கணக்கை போட்டோம்னா அங்கே கர்ணன் மாதிரி கடைசி வரைக்கும் போராடி அதை வந்து நல்ல பேரை வாங்குற மாதிரி ஜாதகம் வருதுன்னு எடுத்துக்கலாம். சிம்ம லக்னமாக இருந்தால் அவர் இப்போ நல்லபடியாகவே பொசிஷனுக்கு வந்துடுவாருன்னு அர்த்தமாக இருக்குது. அதனால் இது இரண்டு விதமான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நாம் வந்து சொல்லுங்க சொல்லுங்கனாலும் ஒரு ஒரு ப்ரூஃப் இல்லாமல் பேச முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக பேசலாம். திரு ஸ்டாலின் அவர்களுடைய, அதாவது சிஎம் ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் மிக பலமாக இப்போ இருக்குது. இது வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை அவங்கள பற்றி தவறாக நீங்கள் எழுதிட்டு இருப்பீங்க வந்து இன்னும் அதெல்லாம் விட்டுடுங்க. முதல்ல ஒரு ஜாதகம் பார்க்குற ஒரு நபரிடத்தில் எப்படி ஒரு அணுகணுங்கிறத புரிஞ்சுங்க. எங்களுக்கும் சில வந்து ஒரு சொல்லிட்டு அவமானப்படுற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாங்கள் எதையுமே எடுத்துக்க மாட்டோம். இருந்தாலும் இங்கே சொல்லணுங்கிற விஷயம், ஏன்னா ஒவ்வொரு நாளும் இதை பற்றி எக்ஸ்பெக்டேஷன், ஏன்னா இப்போ கேட்குற ஆளுங்க அதில் அதிமுக இருப்பாங்க, திமுகவும் இருப்பாங்க, பிஜேபிலையும் இருப்பாங்க. சில பேர் வந்து இப்போ அடுத்தது நாம் தமிழரோட சீமானை பற்றியும் கேட்பாங்க, சரிங்களா இல்லையா? நான் அதை பற்றி ஆய்வுகளை எடுக்கலை. அப்போது எனக்கு வந்து அந்த நாள் பார்த்திங்கன்னா அதிகமான சாதகங்கள் திமுக அவங்களுடைய, அதாவது குறிப்பாக ஸ்டாலின் அவருடைய ஜாதகத்துக்குள்ள சனி ராகுவினுடைய பலம் அதிகமாக போகுது. அதனால் வந்து ஒரு ஒரு ஸ்வீப் அப்படிங்கிறது அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைந்தது முப்பத்தைந்து முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு சாலிடாக எடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் சில போராட்டங்களாக இருக்கலாம், கடைசி நேரத்தில் ஜெயிச்சுட்டு வரலாம் அப்படின்னு இருக்குது. திரு அண்ணாமலை அவர்களுக்கு கன்னியா லக்னத்தை போட்டு பார்க்குறப்போ அது சரியாக வரலை. ஆனால் இந்த லக்னமாக அவர் இருக்காரா இல்லையானா இனிமேல் தான் நமக்கே தெரியும். அதனால் இதை வந்து அதே மாதிரி சிம்மமாக இருந்தால்தான் வாய்ப்பை ஏதாவது சரி ஓகே பார்க்கலாம், அது ஒரு கணக்குக்குள்ளே பேசலாம் அப்படின்னு வர முடியும். அதனால் இதை வந்து ஆய்வுக்காக இந்த வீடியோவை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும், திமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் அதிகமாகவே நாடாளுமன்ற தேர்தலில் மிக அதிகமாக இருக்குதுங்கிறத அதை வேணால் உறுதிப்படுத்திக்கலாம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அனாவசியமான கமெண்ட்டுகள்லாம் எழுதுவீங்க, எழுதுங்க, அதையும் பார்க்கலாம், என்னென்னலாம் எழுதி வைக்கிறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்தது இன்னும் ஒரு சில பேரெல்லாம் துரத்திட்டு வருவாங்க வாட்ஸ்அப் குரூப், வாட்ஸ்அப்லேயும் அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்லேயும், அப்புறம் ரா திடீர்னு அன் அன்னோன் கால்லேருந்து ஃபோன் வரும், அப்புறம் சேஸ் பண்ணுவாங்க. எல்லாம் பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.